மக்கள் வந்து எல்லோரும் விரும்பினா ரீவால்வே, விரும்பலாம் ரீவால்வே கிடையாது. இப்போதைக்கு எல்லாம் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, அதாவது
மற்ற வண்டி வச்சுருந்தவங்க கூட மாற்றிட்டு இப்போ சோனாலிக்காவுக்கு வராங்க. ஒரு வண்டி குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் ஹவர் ஓட்டியிருப்பேன் ஃபஸ்ட்டு வாங்கின வண்டி.
பாஞ்சாயிரம் மணி நேரம்.
கண்டிப்பாக அதுவே ஒன்றுமே ஆகலை, இன்ஜினில் கீர் பாக்ஸு ஒன்றும் ஆகலை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே sonalika வாங்கலாம். ரொம்ப மெயின்டைன் கம்மி, தாராளமாக வாங்கலாம். நான் ஏன்னா நான் பதினெட்டு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிறேன், வேறு எந்த வண்டியும் இல்லாமல் ஒரே வண்டியில் ஒரே கம்பெனியில் இருக்கேன். அதனால் மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மி, மற்ற வண்டியை விட ரொம்ப கம்மி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர் உங்கள் ஊருங்கண்ணா?
செங்கல்பட்டு மாவட்டம், திருக்கோணம் வட்டம், வழுதூர் மதுரா, காட்டூர் கிராமம்.
உங்கள் பேர்ண்ணா?
ரவி.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா சோனாலிகாவில் டூ வீல் டிரைவ் வச்சுருக்கீங்க, ஃபோர் வீல் டிரைவ் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
அதாவது டூ வீல் டிரைவில் பார்த்தீங்கன்னா sonalika டிஐ ஐம்பது ஆர்எக்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஃபோர் வீல் டிரைவில் பார்த்தீங்கன்னா டிஐ ஐம்பத்தஞ்சு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. இந்த டிராக்டரு எப்போ எடுத்தீங்க? எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த தொழிலில் இருக்கீங்க?
நான் என்ன வந்து இருபத்தி மூணு வருஷமாக இருக்கேன். பதினெட்டு வருஷம் ஆகுது இந்த sonalika வாங்கி.
ஓகே
sonalika கம்பெனிக்கு வந்து பதினெட்டு வருஷம் ஆகுது. பதினெட்டு வருஷமாக எந்த கம்பெனிக்கும் போகலை, இதே தான் கண்டினியூ பண்ணியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. பதினெட்டு வருஷமாக இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் இது வரைக்கும் sonalika டிராக்டர் வாங்கி எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் அஞ்சு வண்டி வாங்கியிருக்கோம்.
அஞ்சு வண்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது சோனாலிகாவில் எந்த மாடல் வாங்குனீங்க?
Sonalika seven fifty.
Seven fifty.
ஆமாம், சாதா வண்டி, சாதா பிரேக், சாதா ஸ்டேரிங்.
அதாவது நீங்கள் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் தான் இருக்கும்.
ஆமாம், நார்மல்.
ஓகேண்ணா. இப்போ நார்மல் ஸ்டேரிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பவர் ஸ்டேரிங் மாறிக்கிறீங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குது?
ஆமாம், இது நல்லாயிருக்கு. இப்போது ரேட் கூடுது, நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா. இது தவிர்த்துட்டு வேறு என்னென்ன டிராக்டர்லாம் ஓட்டிருக்கீங்கண்ணா?
வேறு எதுக்கும் போகல இது வரைக்கும். ம் ஆமாம், sonalika தான்
ஒன்லி sonalika தான். ஓகே. நீங்கள் டிரைவிங் கற்றுக்கணும் தானே எதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க?
கற்றுக்கிறது. இது தான் மகேந்திரா டிராக்டர் முதல் ரெண்டாயிரத்தி நாலு
மகேந்திரா. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர் இருக்குது?
ஃபுல்லாக sonalika தான்.
எல்லாம் sonalika தான் இருக்குது.
ஆமாம்,
அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருண்ணா வாங்கின டிராக்டர்?
நான் தான் வாங்கினேன்.
நீங்கள் தான் வாங்கினீங்க.
ரெண்டாயிரத்தி ஏழில் வாங்கினேன். அதுலேருந்து எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே லிங்க் ஆகி ஃபுல்லாகவே sonalika தான் இந்த ஏரியா ஃபுல்லாக.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் மூலியமாக நீங்கள் எத்தனை டிராக்டர் நான் வாங்கி கொடுத்துருப்பீங்க?
குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வண்டி வாங்கி கொடுத்துருப்பேன் கண்டிப்பாக.
பதினஞ்சு வண்டி. அதாவது உங்கள் ஊர் மட்டுங்களா இல்லை சுற்று வட்டாரத்து?
வெளியில் வெளியில் இங்கே ஒரு பத்து வண்டிக்கு இருக்கும், வெளியில் ஒரு அஞ்சு வண்டி வாங்கி கொடுத்துருப்போம்.
ஓகேண்ணா. நீங்கள் sonalika tractor மட்டும் வாங்குறதுக்கு காரணம் என்ன? என்ன காரணத்துக்காக வாங்குறீங்கண்ணா?
மெயின்டெனன்ஸ் செலவு நல்லாயிருக்கு, ரொம்ப கம்மி. டீசல் ரொம்ப கம்மியாக போகும், அவ்வளோதான். உழவு வேலையெல்லாம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ டீசல்னு சொன்னீங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா சேடை தான் ஓட்டுருந்தீங்க.
ஆமாம்
ஓகேண்ணா. ரெண்டான சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டுனீங்க, ரெண்டான சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி ஃபோர் வீல் டிரைவ் ஓட்டுனுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணும்போது சேடைக்கு எந்த வண்டினா நல்லாயிருக்கு?
மூவிங் வந்து நல்லாயிருக்கும்.
ம்
சா சாதா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மூவிங் வந்து எல்லாத்துக்கும் போகும். ஸோ சாதா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா டூ வீல் டிரைவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ மைலேஜ் வருது? ஃபோர் வீல் டிரைவுக்கு எவ்வளோ மைலேஜ் வருது?
நாலுலேருந்து அஞ்சு இல்லை ஆறு போகும்.
ஓகே. இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் வந்து எதை மாதிரி திறமை கொண்ட மண்ணுண்ணா?
எல்லாமே களி களிமண்லேருந்து செம்மண்லேருந்து மணல் வரைக்கும் இருக்குது.
ஏன்னா இப்போ டூ வீல் டிரைவிங் யூஸ் பண்ணுறீங்க, ஃபோர் வீல் டிரைவிங் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், இடத்துக்கு ஏற்ற மாதிரி இடம் நிறைய இருக்குது. மணல் இருக்குது, களிப்பும் இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் என்னென்ன வேலைக்கு யூஸ் பண்ணுறீங்க, இந்த டிராக்டர் என்ன வேலைக்கு யூஸ் பண்ணுறீங்க?
ரெண்டுமே உழவு தான் அதிகபட்சமாக.
உழவு தான்.
ஆமாம்
ஓகே. இந்த சைடில் டிப்பர்லாம் யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், டிப்பர் யூஸ் பண்ணுவோம்.
டிப்பர் யூஸ் பண்ணுறீங்க. டிப்பர்னால் இப்போ அதிகபட்சமாக என்னென்ன வேலைக்கெலாம் பயன்படுத்துறீங்க?
நெல் விவசாயம் தான், எரு ஓட்டம், வைக்கோல், அவ்வளோதான்.
ம். ஓகேண்ணா. அதிகபட்சமாக எத்தனை டன் வரைக்கும் இழுத்துட்டு போயிருக்குண்ணா?
டன்னேஜ்னு பார்த்தா ஒரு ஆறு டன் அவ்வளோதான் ஏற்றுவோம்.
ஆறு டன்.
கரும்புனா ஒரு ஏழு டன்னு அதிகபட்சமாக போகும்.
இப்போ கரும்பு இந்த சைட்லாம் ஏன்னா இப்போ
இல்லை இப்போதைக்கு எதுவும் இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஏன்னா மில்லுங்க எங்கே மில்லுங்க எங்கேயுமே இல்லை.
இருக்குது இந்த பன்னி தொல்லையால் கரும்பு யாரும் போகிறது கிடையாது.
ஓ புரியுது புரியுது. காட்டு பனி.
ஆமாம், காட்டு பன்னி நிறைய ஆயிடுச்சு.
ஓகேண்ணா. இப்போது இப்போ ஸோ ஓகே, நீங்கள் பதினெட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா Sonalika Tractor வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ இப்போ இருக்க இந்த டூ வீல் டிரைவ் வந்து வாங்கி அதை எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த ஃபோர் வீல் டிரைவ் வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு? இது எத்தனை மணி நேரம் ஓட்டிருக்கு? இது எத்தனை மணி நேரம் ஓட்டிருக்கு?
இது ஒரு ஐயாயிரம் ஹவர் கிட்ட ஓடிச்சு.
ம்.
இது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஹவர் ஓடிச்சு.
ஓகே ஓகேண்ணா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பீங்கண்ணா.
ஆமாம்,
இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் இதுக்கு எவ்வளோ செலவாகும்?
செலவுனா ஒரு எட்டாயிரரூபா ஏழாயிரரூபா ஆகும்.
எட்டாயிரரூபா ஏழாயிரம் ரூபாய். ஓகே. இப்போ மற்ற டிராக்டரை கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
ஆமாம், கம்மி தான் இது.
கம்மி தான். ஓகேண்ணா. இப்போ Sonalika நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்படின்னும் போது இதில் அதிகபட்சமாக எதனா பிரச்சனைகள் எதனா வந்திருக்காண்ணா?
ம்
இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் தவிர்த்துட்டு.
பிரச்சனை அதிகபட்சமாக ஏதோ இன்ஜினோ கீர் பாக்ஸோ வராது. சின்ன சின்ன வேலைங்க தான். இந்த பேரிங்கு வேறு சின்ன சின்ன வேலை தான், வேறு எதுவும் பெருசாக வராது.
ஓகேண்ணா.
இது வரைக்கும் இல்லை. ஒரு வண்டி குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் ஹவர் ஓட்டியிருப்பேன் ஃபஸ்ட்டு வாங்கின வண்டி.
பாஞ்சாயிரம் மணி நேரம்.
கண்டிப்பாக அதுவே ஒன்றுமே ஆகலை. இன்ஜினில் கீர் பாக்ஸு ஒன்றும் ஆகலை. அப்படியே தான் வேறு மாற்றிட்டோம்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் மாற்றும் போது ரீவேல்யூன்றது அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
ஒன்றுமே ரீவால்யூ வந்து இப்போது கூடிச்சு, எல்லோரும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகேண்ணா.
அதனால் ரீவால்யூ கூடிச்சு.
உண்மையிலே இப்போ நீங்கள் ரீவேல்யூனா நான் வரும்போது ஒரு ஒரு விஷயம் சொன்னீங்க, ரீவேல்யூனா உண்மையிலே என்னென்ன அர்த்தம் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், மக்கள் வந்து எல்லோரும் விரும்பினா ரீவால்வே, விரும்பலாம் ரீவால்வே கிடையாது.
ஓகே. அதாவது
இப்போதைக்கு எல்லாம் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற வண்டி வச்சுருந்தவங்க கூட மாற்றிட்டு இப்போ சோனாலிக்காவுக்கு வராங்க.
இப்போ அந்த மாதிரி இப்போது இன்றைக்கி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க? எவ்வளோ நேரமாக தொடர்ந்து ஓட்டிருக்கீங்க?
ஒரு நாளைக்கு எட்டு ஹவர் ஏழு ஹவர் ஓட்டிடுவோம்.
ஓகே. தொடர்ந்து அதாவது சேடர் இருந்துனே இருக்குது இப்போதைக்கு.
ஆமாம், இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ அப்படிலாம் ஓட்டும்போது உங்களுக்கு உடம்பு வலி எப்படி இருக்குது? ஹீட் எதனா இருக்குங்களா?
என்ன பண்ணுறது, வேலை செஞ்சு தானே ஆகணும். வண்டி வண்டியில் வீட்டே இருக்காது, அதெல்லாம் சும்மா சுத்தமாக இருக்காது.
வண்டியில் ஹீட் எதனா வருதுங்களா? ஹீட்டு சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்களா? இப்போ சர்வீஸ்ன்றது வந்து வீட்டிலே பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் விட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா?
வீட்டிலே பண்ணிவிடுவாங்க. சர்வீஸில் இங்கே வந்துடுவாங்க, மெக்கானிக்கல் வந்துடுவாங்க.
வீட்லேயே வந்து பண்ணுறாங்க. ஓகேண்ணா.
ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுவாங்க.
இப்போ திரும்பவும் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
Sonalika தான் எடுக்கணும் கண்டிப்பாக.
Sonalika தான் எடுப்பீங்க. ஓகேண்ணா. இது இப்போது ரெண்டு டிராக்டர் யூஸ் பண்ணிடுறீங்க.
ம்
இதுக்கும் இதுக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்னலாம் டிஃப்ரெண்ட் தெரியுது?
டிஃப்ரெண்ட் மூவிங் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அதெல்லாம் மாற்றிட்டாங்க இப்போதைக்கு. இன்னும் இப்போ வர வண்டி இன்னும் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நல்லாயிருக்கு. ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ டாப்புன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி டாப் போட்டிருக்கீங்க, காரணம் என்னண்ணா?
அது இந்த ஏரியாவில் இதான் பண்ணுறாங்க, அதனால் இதான் இப்போ இங்கே எல்லாருமே இதான் இந்த டாப் தான் பண்ணுறாங்க.
ம். இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்பு டாப் போடுவாங்க.
ம் இரும்பு டாப்பு வந்து வெயிட்டு, அது வந்து இங்கே சேடைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வெயிட்டில் வண்டி உட்கார ஆரம்பிச்சிடும்.
ஒரு ஆமாம்.
இது வந்து வெயிட்டு கிடையாது.
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேடை ஓட்டுருந்தீங்கன்னா
அதான் அதான் அது வசதி தான்.
இப்போ இந்த இடத்துக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறீங்க?
இங்கெல்லாம் பதினஞ்சு ஆர்பிஎம்.
பாஞ்சு ஆர்பிஎம் தான். ஓகே. டூ வீல் டிரைவுக்கு அதே தான்.
அதுவும் அதே இப்போ அந்த டயர் வேறு மாற்றிட்டோம் நாங்கள்.
ம்.
அந்த மாற்றுறதுனால இன்னும் நல்லா போகுது சேத்துக்கு.
ஓகேண்ணா. அதை மாதிரி லோவில் போட்டு ஓட்டுறீங்களா இல்லை ஹையில் போட்டு ஓட்டுறீங்களா? மீட் லோ தான்.
லோ தான்.
ஓகேண்ணா. இப்போ அதிகபட்சமாக ரோடு ரன்னிங் போயிருப்பீங்கன்னா ரோடு ரன்னிங்கில் அதிகபட்சமாக எவ்வளோ ஸ்பீடு போகுதுண்ணா டிராக்டரு?
ம் ஸ்பீடாக நாற்பது, அது இன்ஜின் பார்த்தா இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி போகும்.
நாற்பது. ஓகே. ஓகேண்ணா. அதை மாதிரி இன்ஜினோட சவுண்டுன்னு பார்க்கும்போது ரொம்ப இறைச்சலாக இருக்கலாம், கம்மியாக இருக்குங்களா?
ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்குது.
அது மூவிங் ஃபோர் வீல் டிரைவ் வந்து கொஞ்சம் கூட இருக்கும், அது சாதா வந்து கம்மியாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். ஓகேங்கண்ணா. இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிராக்டர்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னா இப்படி ஃபோர் வீலு டூ வீலர் கேட்குறீங்களா?
டிராக்டர்னா பிராண்டாக கேட்குறேன்.
பிராண்டு வந்து sonalika தான் எனக்கு பிடிச்சது.
sonalika தான். ரீவேல்யூ இப்போ இப்போதைக்கு இருக்க மார்க்கெட்டில் எந்த டிராக்டர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
இப்போதைக்கு நம்ம ஏரியாவில் இதான் இருக்குது.
sonalika.
ஓ ஆமாம், நம்ம ஏரியாவில் இப்போ அப்படியே பார்த்தா ஒரு பத்து வண்டிக்கு மேலே இருக்குது.
ம்.
எங்கே எங்கள் பக்கத்துலேயே நிறைய திருகோணம்லாம் கூட இல்லாமல் இருந்தது, இப்போ நிறைய ஆயிடுச்சு.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஏரியாவில் மெஜாரிட்டியாக நீங்கள் என்ன பயிர்னு அதிகமாக விட்றீங்கண்ணா?
நெல் பயிர் தான் ஜாஸ்தி,
நெல் தான். ம்.
நெல் தான். வேறு பயிர் இங்கே எதுவும் அதிகமாக இல்லை. வேர்க்கடலை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அது கூட மாறி போச்சு, எல்லாம் நெல் தான்.
ம். ஓகேண்ணா. அதை மாதிரி இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து இப்போ நீங்கள் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டுறீங்கன்னா ரொட்டாவேட்டருக்கு ஒரு மணி நேரத்துக்கு இப்போ உங்கள் உங்கள் ஏரியாவில் வந்து எவ்வளோ வாங்குவீங்க நீங்களாம்?
எங்கள் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு அந்த மாதிரி.
ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நூறு. இது கலப்பைக்கு
அதுவும் அது அவர் கணக்கு தான்.
இப்போ கலப்புன்னு பார்க்கும்போது அஞ்சு கலப்பை யூஸ் பண்ணுறீங்களா இல்லை
அஞ்சு கலப்பையும் இருக்குது, ஒம்பது கொத்து கலப்பையும் இருக்குது.
ஒம்பது பாயிண்ட் கலப்பையும் இருக்குது.
ஆமாம்,
ஓகேண்ணா. இதை தவிர்த்துட்டு வேறு என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க?
பேலர் ஓட்டுவோம்.
பேலரு.
ஆமாம்,
பேலர்னு ஓட்டிருக்கீங்க. இப்போ பேலரு அதிகபட்சமாக நீங்கள் உங்கள் வாய்நாளில் எத்தனை கட்டு அதிகமாக போட்டிருக்கீங்கண்ணா?
அதிகம் ஒரு நானூறு கட்டு.
நானூறு கட்டு போட்டிருக்கீங்க. இப்போ பேலருக்குலாம் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ மைலேஜ் தருதுண்ணா?
ரொம்ப கம்மியாக போகும். ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு இருபது லிட்டர் தான் போகும்.
ம்.
ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நானூறு கட்டுக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் தான் போகும்.
ஓகேண்ணா. பேலர்னு பார்க்கும்போது இப்போ உங்கள் ஏரியாவில் என்ன பேலர்னா அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க?
பேலர் யாருதும் கிடையாது, எந்த வண்டி தான்.
ம். என்ன நீங்கள் என்ன பேலர் வச்சுருக்கீங்க?
கோமதி கோமதி
கோமதி பேலர். ஓகேண்ணா.
வேறு யாரும் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறீங்க, என்ன ரொட்டாவேட்டர் ரெண்டுமே?
ரெண்டுமே சக்திமான் ஒன்று, சுவான் ஒன்று.
ஓகே. சக்திமான், சுவான். ஓகேண்ணா. ரொட்டாவேட்டர்னு பார்க்கும்போது உங்கள் ஏரியாவில் என்ன ரொட்டாவேட்டர் ஃபேமஸாக இருக்குது?
சக்திமான் தான் அதிகமாக இருக்குது.
சக்திமான் தான் அதிகமாக இருக்குது. ஓகேங்கண்ணா. ஒரு மோடோ ஏதோ ஏறும்போது ஃப்ரண்ட் எதனா தூக்குதுங்களா டிராக்டரு?
ம் அதெல்லாம் இந்த வண்டியில் தூக்காது, கண்டிப்பாக தூக்காது.
அதெல்லாம் தூக்கலை. ஓகேண்ணா. சார் இப்போ சேடெல்லாம் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஆனால் ஆயம் பாகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. வண்டி இது வரைக்கும் மாட்டியிருக்காண்ணா?
அதெல்லாம் மாட்டாது, எங்கள் ஏரியாவில் எதுவும் மாட்டாது.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர் வீலர் டிரைவர் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆமாம்
இப்போ மூளை முடுக்கு திரும்புறதுக்குலாம் எப்படி இருக்குது இந்த டிராக்டர்?
ஆமாம், இது வந்து மூவிங் வந்து கொஞ்சம் லாங்கில் தான் கட் ஆகும்.
ம்.
டூ வீலர் வந்து கிட்ட கட்டாயிடும்.
ஓகேண்ணா. அதை மாதிரி கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போதுன்னா சைட் ஷிஃப்ட்டில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னீங்களே, அப்படின்னு பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சென்டர் ஷிஃப்ட் தான் வந்துருக்கும்.
ஆமாம். அது சென்டர் வந்து அந்த மகேந்திராவுக்கு மட்டும்தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த செவன் ஃபிஃப்டியில் இருந்தது, அதுக்கப்புறம் இல்லை.
இப்போ நீங்கள் சென்டர் ஷிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கிறீங்க, சைட் ஷிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆ யூஸ் பண்ணிருக்கோம்.
உங்களுக்கு எதுனா பெஸ்ட்டாக தோணுது?
இது பெஸ்ட்டு தான், சைடு தான் பெஸ்ட்டு.
ம். ஓகேண்ணா. பிளாட்ஃபார்ம் பார்க்கும்போது எப்படிண்ணா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்களா இல்லை ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குங்களா?
எது இல்லை எடை இதெல்லாம் தாராளமாக இருக்கும், அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
பிளாட்ஃபார்ம்னா இடம், கால் வைக்கிற இடம் தாராளமாக இருக்குது. ஓகேண்ணா சார். சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது டிராக்டர் எடுக்கணும்னா, இந்த டிராக்டர் எடுக்கணும்னா யாரெல்லாம் எடுக்கலாம்?
ம்
எத்தனை ஏக்கர் வச்சுருங்க எடுக்கலாம்? சொந்தமாக ஓட்டுறவங்க எடுக்கலாமா இல்லை வாடகைக்கு ஓட்டுறவங்க எடுக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே sonalika வாங்கலாம். ரொம்ப மெயின்டைன் கம்மி, தாராளமாக வாங்கலாம். நான் ஏன்னா நான் பதினெட்டு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிறேன், வேறு எந்த வண்டியும் இல்லாமல் ஒரே வண்டியில் ஒரே கம்பெனியில் இருக்கேன். அதனால் மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மி, மற்ற வண்டியை விட ரொம்ப கம்மி. அதனால் தாராளமாக sonalika வாங்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ அதை மாதிரி இந்த sonalika டிராக்டரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க? எனக்கு இது இந்த இது இந்த
இது வந்து பிடிக்காதுன்னு எதுவுமே சொல்ல முடியாது, இல்லை எல்லாமே பிடிச்சது தான்.
ஓகேண்ணா.
அதில் பிடிக்காதது எதுவுமே கிடையாது. அது வண்டி ஃப்ரண்ட்டு சில தூக்கும், இது தூக்காது, அதுவும் பெஸ்ட்டு தான். இது மெயின்டெனன்ஸ் செலவு எல்லாமே ஓகே தான். கியர் பாக்ஸ் ஆயில் மாற்றவெல்லாம் ஒன்று ஒன்று மாற்றணும், இதில் மாற்ற வேண்டியதில்லை, இது அப்படியே ஓடும். சர்வீஸ் வந்து கரெக்டாக பண்ணிவிடுவோம், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
அது மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மி.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக தான் சொந்தத்துக்கு மட்டும் தான் ஓட்டுறீங்களா வாடகைக்கு ஓட்டுறீங்களா?
நம்ம வாடகை தான் அதிகமாக ஓட்டுவோம்.
வாடகை தான் அதிகமாக ஓட்டுறீங்க. ஓகேண்ணா. இப்போ இவர் யாருண்ணா உங்களுக்கு?
எங்கள் பையன்.
பையன். இப்போ அதாவது அவர் ஒரு டிராக்டர் ஓட்டுறாரு, நீங்கள் ஒரு டிராக்டர் ஓட்டுறீங்க.
ஆமாம் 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 தற்போது ஓட்டிங்கிறார், தற்போது ஓட்டிங்க.
உங்கள் பேர் ப்ரோ? பாஸ்கர். ஓகே ப்ரோ. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டிராக்டர் எப்பப்பெல்லாம் நீங்கள் ஓட்டுறீங்க?
இப்போ காலேஜ் முடிச்சிட்டேன், இப்போ கண்டினியூவாக ஓட்டின்னு இருக்கேன்.
காலேஜ் முடிச்சுட்டு இப்போதைக்கு கண்டினியூவாக ஓட்டுன்னு இருக்கீங்க. ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் ரெண்டு டிராக்டர் நீங்கள் ஓட்டிருப்பீங்க, உங்களுக்கு ரெண்டு டிராக்டர் எந்த டிராக்டர் பிடிச்சிருக்கு?
எனக்கு ஷேடாக ஓட்டும் போது அது கரெக்டாக இருக்கும், வேலை வெட்டினா எனக்கு கரெக்டாக ஓட்டும்.
ஓகே. அதாவது பேலருக்குன்னு பார்க்கும்போது டூ வீல் டிரைவு, சேடை ஓட்டுறதுக்கு four wheel drive.
டூ வீல் டிரைவ் தான் கரெக்டாக.
Okay bro. சரி ஓகே. நான் எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.